உறவுகளுக்கு அன்பான வணக்கங்கள். சாலை பள்ளமேடுகளில் பேருந்தை வேகமாக ஓட்டியதால் காயமடைந்த பயணி இழப்பீடு கோரலாமா? இது தொடர்பாக கர்நாடகா உயர்நீதிமன்றம் Divisional Controller versus Shyamala என்ற வழக்கில் தீர்ப்பளித்திருக்கிறது. இந்த வழக்கினுடைய மனுதாரரான ஷியாமலா அவர்கள் வந்து மோட்டார் வாகன விபத்து தீர்ப்பாயத்தில் ஒரு மனுவை வந்து தாக்கல் செய்கின்றார். அதில் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து ஒரு அரசு பேருந்தில் வந்து பயணம் செய்திருந்தேன். சாலையானது பள்ளமேடுமாக இருந்தது. ஆனாலும் கூட அந்த பேருந்தை இயக்கிய ஓட்டுநர் அவர்கள் வந்து அலட்சியமாகவும் அதிவேகமாகவும் ஓட்டியதால் அந்த பேருந்தின் ஜன்னலுடைய கண்ணாடி விழுந்து என்னுடைய முழங்கையானது எலும்பு முறிவு ஏற்பட்டது. என்னுடைய தோள்பட்டையானது இடைப்பயிற்சி ஆகிவிட்டது. இதனால் எனக்கு தகுந்த ஒரு இழப்பீடு வழங்க வேண்டும் என்று சொல்லி அந்த தீர்ப்பாயத்தில் கேட்கிறாங்க. அதன் அடிப்படையில் அந்த மோட்டார் வாகன விபத்து தீர்ப்பாயம் வந்து இவர்களுக்கு சாதகமாக இழப்பீடு வழங்க வேண்டும் என்று சொல்லி ஒரு உத்தரவை வந்து கொடுத்து விடுகிறது. அந்த உத்தரவை வந்து ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகா மாநில அரசு போக்குவரத்து கழக கோட்ட கட்டுப்பாட்டாளர் வந்து ஒரு மேல்முறையீடு செய்கிறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஷியாமலா அவர்கள் வந்து அரசு பேருந்தில் பயணம் செய்த பொழுது ஜன்னல் ஓரத்தில் கையை வந்து நீட்டி பயணம் செய்திருக்கிறார். அதன் அடிப்படையிலே வந்து எதிரே வந்த அந்த வாகனமானது அதிலே வந்து இடித்ததுனால தான் அவர்களுடைய எலும்பானது முறிவு ஏற்பட்டு இருக்கிறது. அதனால் அவர்களுக்கு இந்த இழப்பீடானது வழங்க தேவையில்லை என்று சொல்லி அவர்கள் வந்து வாதிடுறாங்க. இப்போ இந்த ஷியாமலா அவர்களை வந்து அந்த அரசு பேருந்தில் ஏற்பட்ட விபத்துக்கான எல்லா ஆதாரங்களையும் மருத்துவ சான்றுகளையும் வந்து சமர் சமர்ப்பித்து இருக்கிறார். ஆனால் இந்த Divisional Controller அவர்கள் வந்து எதிரே வந்த வாகன விபத்தினால தான் இது ஏற்பட்டுச்சுன்னு சொன்னார். ஆனால் அந்த வாகனத்து விபத்துக்கு உண்டான எல்லா ஆதாரங்களையும் அவர் வந்து சமர்ப்பிக்கவில்லை. ஆகையால் வந்து இந்த ஷியாமலா அவர்களுக்கு தகுந்த இழப்பீடானது வழங்கப்படும் என்று சொல்லி அவர்களுக்கு இழப்பீடாக ஆறு லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய் வந்து வழங்கப்பட்டு இருக்கிறது. நன்றி.